அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, வணக்கம். குருவின் வக்கர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். குரு பகவான் தங்களுக்கு 4ஆம் இடத்தில் இருந்து ஆரம்பத்தில் தொந்தரவு கொடுத்தார், கஷ்டங்களை கொடுத்தார். தற்போது 4ஆம் இடத்தில் வக்கரமடைந்து பரவாயில்லாமல் இருந்தது. மீண்டும் அவர் தங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார். பெரும்பாலும் குரு பகவான் தங்களுக்கு 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு அவர் உரியவர். தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அவர் உரியவர். அடுத்து அதே குரு பகவான் தங்களுக்கு லாபஸ்தானத்துக்கும் உரியவர். கும்பராசிக்காரர்களுக்கு குரு நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிப்பதால் ஏற்படும் பலன்களை நாம் பார்க்க போகிறோம். ஆலய தரிசனங்கள் தங்களுக்கு கிடைக்கும். ஆலய தரிசனங்கள் தங்களுக்கு கிடைக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு கஷ்டப்பட்டாத திருமண சுபகாரியங்கள் நடைபெறலாம். பெண்களுக்கு 3ஆம் இடத்து குருவினால் தைரியம் குறைந்து தற்போது 4ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். பதட்டம் அதிகரிக்கும். கர்ப்பப்பை சம்பந்தமான நோயால் அவதிகள் ஏற்படும். இளைய சகோதரத்தால் குடும்பத்தில் அவ்வப்போது பிரச்சனைகள் உண்டாகலாம். சண்டை சச்சரவு வரும். கணவரின் பதவி உயர்வால் மகிழ்ச்சி உண்டாகும் சிலருக்கு. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் விளையாட்டில் அதிக ஆர்வம் அதிகரிக்கும். பரிசுகளை பெற வாய்ப்பு உண்டு. விரும்பிய துறைக்கு தாங்கள் செல்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு அரசாங்கம் மற்றும் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்வோருக்கு உதவியாளர்களால் பாதிப்பு வரும். யாரிடமும் பழகும் போது எச்சரிக்கையாக பழக வேண்டும். குடும்ப ரகசியம், தொழில் ரகசியங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். தன் நிலையை தக்க வைத்துக் கொள்ள கொஞ்சம் போராட வேண்டியிருக்கும். சுய தொழில் செய்வோருக்கு செய்தொழிலில் ஏற்படும் தொய்வினால் வரவேண்டிய லாபம் கணிசமாக குறையலாம். பழைய பாக்கிகளை போராடிதான் தாங்கள் வெல்ல வேண்டியிருக்கும். பழைய பாக்கிகள் யாருக்கும் கடன் கொடுக்கப்படாது, கடன் வாங்கவும் கூடாது. அடுத்து தங்களுடைய உதிரி பாகங்கள், ரசாயனம் ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களில் ஈடுபட்டவர்கள் ஆதாயம் அடைவர். பூரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு இந்த GuruPeayarchi பல நல்ல பலன்களை தந்தாலும் சில எதிர்பாராத சங்கடங்களையும் தரும். அவ்வப்போது வரும் ஆரோக்கிய கோளாறுகள், புத்திரரால் வரக்கூடிய நிலவரங்கள் அனைத்தும் தங்களுக்கு இதாகலாம்.
தொல்லைகள் உங்கள் மகிழ்ச்சிக்கு சில நேரம் இடையூறாக அமையும். ஆகவே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் காரர்களுக்கு குருவினால் வரும் முழு நல்ல பலன்களை அனுபவிக்க பாக்கியம் உங்களுக்கு உண்டு. சிறு சிறு சங்கடங்கள் அவ்வப்போது வந்தாலும் அவை வந்த சோறு தெரியாமல் மறைந்து போகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் புகழும் அழகுமாகவே சில பேருக்கு இருக்கலாம். ஆகவே கும்ப ராசியினர் சற்று காலத்திற்கு பொறுமையாக இருங்கள். GuruPeayarchi அடையும் வரை பொறுமையாக இருங்கள். அதுவரை பொறுமையாக இருந்தால் நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.